ஸ்ரீலங்கா முஸ்லிம் காங்கிரசினுடைய ஸ்தாபக தவிசாளர் முன்னாள் இராஜாங்க அமைச்சர் எம் எச் சேகு இஸ்ஸதீன் அவர்கள் இன்று காலமானார். அவருக்காக அக்கரை பற்றெங்கிலும் வெள்ளி கொடிகள் பறக்கவிடப்பட்டு வர்த்தக நிலையங்கள் மூடப்பட்டும் காணப்பட்டிருந்தன. அவரது Janaaza தொழுகை அக்கரைப்பற்று பட்டினி ஜும்மா பள்ளி வாயிலில் இன்று இடம்பெற்றது. அதனையடுத்து அக்கரைப்பற்று தைக்கா மையவாடிக்கு Janaaza நல்லடக்கத்திற்காக கொண்டு செல்லப்பட்டது.
மஅமூமன் அல்லாஹு அக்பர். அதாவது இந்த மையத்துக்காக என் மீது கடமையான நான்கு தக்பீர்களையும் அல்லாஹ்வுக்காக மஅமூமாக தொழுகிறேன் என்று
ஆயிரத்தி தொள்ளாயிரத்து நாற்பத்து நான்காம் ஆண்டு மே மாதம் பிறந்த எம் எச் சேகு இஸ்ஸதீன் தன்னுடைய எண்பதாவது வயதில் வயது மூப்பின் காரணமாக இன்று காலமானார். கலைக்கப்பட்ட வடகிழக்கு மாகாண சபையினுடைய முன்னாள் எதிர்க்கட்சி தலைவராக, நாடாளுமன்ற உறுப்பினராக, பிரதி அமைச்சராக, இராஜாங்க அமைச்சராகவும் அவர் மக்களுக்கான பணியினை முன்னெடுத்துச் சென்றார். முஸ்லிம் பெருந்தேசியவாதத்திற்கு வித்திட்டவர் எம் எச் சேகு இஸ்ஸதீன் அவர்கள். முஸ்லிம் இன விடுதலைக்காக வடகிழக்கு மாகாணங்களில் முஸ்லிம் இளைஞர்களை அன்றைய நாட்களில் அரசியல் மயப்படுத்தி அதன்பால் முஸ்லிம்களுக்கு அரசியல் அபிலாஷைகளை வடகிழக்கில் இளைஞர்களுக்கு விதைத்து இன விடுதலைக்கான முக்கியமான ஆதார சுருதியாக அன்று செயற்பட்டிருந்தார். இன்றைய தினம் அக்கரைப்பற்று தைக்கா மையவாடியில் அவருடைய Janaaza நல்லடக்கம் செய்கின்ற போது வடகிழக்கு மாகாணத்தையும் நாட்டின் தலைநகரத்திலிருந்தும் பல்லாயிரக்கணக்கான மக்கள் அவருடைய இறுதி Janaaza நல்லடக்கத்தின் போது பிரசன்னமாகியிருந்தார்கள். சாலை நெடுகிலும் அவருக்காக கண்ணீர் மல்கி மக்கள் பிரார்த்தித்ததையும் அவதானித்துக் கொள்ள முடிந்தது. எல்லாம் வல்ல இறைவன் அன்னாரது பாவங்களை மன்னித்து ஜன்னத்தில் ஃபுர்தௌஸ் என்ற மேலான சுவனபதியினை வழங்க வேண்டும் என்று ceylon twenty four இந்த சந்தர்ப்பத்தில் பிரார்த்திக்கின்றது.
அக்கரைப்பற்று வரலாற்றில் பதிவு செய்யப்படுகின்ற மிக முக்கியமான மரணங்களுள் மிக முக்கியமான பிரிவுகள் ஒன்றுதான் இன்று எங்களது சகோதரர் சேகு இஸ்ஸதீன் சார் அவர்களுடைய இந்த பிரிவு. அவர் யார் என்பதனை நாம் எல்லோரும் அறிந்து வைத்திருக்கிறோம். சமுதாயத்திலே பல பாத்திரங்களை வகித்தவர். சமூக விடுதலை போராட்டத்தை தனது மூச்சாக கொண்டு அதன் அச்சாணியாக இருந்தவர். முஸ்லிம் தேசியம் பற்றி உரத்து பேசியவர். அந்த வழியில் பலரை உருவாக்கி இருக்கிறார். முஸ்லிம்களின் விடுதலை, முஸ்லிம்களின் ஒடுக்குமுறையிலிருந்து முஸ்லிம்கள் வெளிவர வேண்டும், முஸ்லிம் சமுதாயத்திற்கு ஒரு விடிவும் விடுதலையும் கொடுக்க வேண்டும், முஸ்லிம்களுக்கான பங்கீடு நாகரிகமாகவும் கௌரவமாகவும் வழங்கப்பட வேண்டும் என்று போராடிய ஒரு போர் வீரன். அவர் பல வகி பங்குகளை வகுத்தார். எங்களது சமுதாயத்தினர், எங்களது முஸ்லிம் சமூகம் பள்ளிவாசல்களிலும் சந்தையிலும் வயல்வெளிகளிலும் சுடப்பட்டு கிடக்கின்ற பொழுது முஸ்லிம் போராட்டம் என்று தனது உயிரை தூக்கி வீசிக்கொண்டு களத்தில் நின்று போராடியவர். பல சந்தர்ப்பங்களை அல்லாஹ் அவருக்கு கொடுத்தார். அவரது எல்லா சந்தர்ப்பங்களிலும் முஸ்லிம் சமுதாயம் பற்றி சிந்தித்தார். ஆம், இப்பொழுது செய்தி என்னவென்றால் சகோதரர்களே, அவர் கடைசியாக இந்த இடத்திற்கு வந்து சேர்ந்திருக்கிறார். நாம் எல்லோரும் நாம் இந்த உலகத்திலே எந்த இடத்தில், எந்த நிலையில், எந்த பதவியில் இருந்தாலும் வந்து சேர வேண்டிய நிதர்சனமான நிரந்தரமான ஒரு இடம் இந்த இடம். நாம் ஒரு பெருந்திரளாக இன்று கூடியிருக்கிறோம். பல பழைய முகங்களை இன்று காணக்கூடியதாக இருக்கிறது. அவரோடு போர்க்களத்தில் நின்று போராடிய போர் முகங்களை இன்று காணக்கூடியதாக இருக்கிறது. பலரையும் காணவில்லை. அவர்கள் பெரும் வீரர்கள் இன்று வந்திருக்கிறார்கள். பலரும் அழுகிறார்கள். இவர்களுக்கு அழத் தெரியுமா என்று சிந்தித்தோம். அழுகிறார்கள். ஏன்? அவரோடு ஒன்றாக பயணித்தவர்கள். இந்த சமூக விடுதலை போராட்டத்திற்காக அவர் எவ்வளவு சிரமங்களை மேற்கொண்டார் என்பதை அறிந்தவர்கள் அழுகிறார்கள். ஆம், பல்லாயிரக்கணக்கானோர் இங்கு கூடியிருக்கிறோம். எல்லா உள்ளங்களும் அவருக்காக அழுது துஆ செய்கின்றது. அவருக்காக இன்று நாம் பிரார்த்தனை செய்கின்றோம். காரணம் என்ன? ஒரு சிந்தனையை அவர் விதைத்தார். அவரது கல்விலே இருந்தது இந்த முஸ்லிம் சமூக விடுதலை, முஸ்லிம் தேசிய அரசியல், தென்கிழக்கு அழகு. இப்படி அவர் தனது ஆயுள் முடியும் வரை அவர் மறதியாக இருக்கின்ற பொழுதும் கதைத்துக் கொண்டிருந்தார். சகோதரர்களே, இந்த உலகத்தை விட்டு நாம் பிரிகின்ற பொழுது ஒவ்வொரு வரலாற்று நாயகர்களும் சொல்லிச் சென்றிருக்கின்ற செய்தி என்ன தெரியுமா? நான் மடிந்தாலும் வீழ்ந்தாலும் எனது சிந்தனைகள் உயர்ந்து துளிர்த்து நிற்க வேண்டும். அதுதான் நாம் சிந்திக்க வேண்டிய விடயம். அது தவிர வேறு ஒன்றுமே இல்லை. எல்லோரும் இவருக்காக, இந்த மகானுக்காக பிரார்த்தனை செய்வோம். அவருடைய குற்றம் குறைகளை மன்னிப்போம். அவருக்காக கல்பால் உருகி பிரார்த்தனை செய்வோம். அவருடைய நல்ல எண்ணங்களை, சிந்தனைகளை பிரதிபலிப்பிக்க, உயிர்ப்பிக்க எம்மால முடியுமான வழிகளில் பாடுபடுவோம். வல்லவன் அல்லாஹ் எம் அனைவரையும் ஏற்று கபூல் செய்து கொள்வானாக.